வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல பழனி பெருமாளுக்கு அரோகரா. எம்பெருமான் கருணை முழுவதும் பெற்ற குருநாதர் ஸ்ரீ அருணாசுவாமி திருவாய்மொழி திருப்புகழ் மகா மந்திரத்தில் கௌமாரி நிறுத்தத்து வரிசைப்படி பாடல் எண்ணூற்றி ஐம்பத்தி ஏழு கொந்தார் மைக்குழல் என தோன்றும் திருப்பனந்தாள் தலத்து திருப்புகழுக்கான இசை வடிவத்தை பழனியாண்டவன் திருவடியிலும் திருப்பனந்தாள் அமர் பெருமாளின் திருவடியிலும் சமர்ப்பிப்போம். முருகாச்சலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோர அரோர அரோரா. தந்தா தத்தன தந்தா தத்தன தந்தா தத்தன தனதான மங்கா நற்பொருள் இந்தா அற்புதம் என்றே இப்படி அருள்வாயே. இந்தோடு அக்கதிர் கண்டோட கடம் மண்டானல் தவர் குடியோட எங்கே அக்கிரி எங்கே இக்கிரி என்றே திக்கென வருசூரை பந்தாடி தலை விண்டோட களம் வந்தோரை சில ரணகாளி ரணகாளி பங்காகத்தரு கந்தா மிக்க பனந்தாள் உற்றருள் பெருமாளே. மங்கா நற்பொருள் இந்தா அற்புதம் என்றே இப்படி அருள்வாயே. கொந்தார் மைக்குழல் இந்தார் சர்க்கரை என்றே செப்பிய மொழிமாதர் கொங்கார் முத்து வடந்தான் கிட்ட தனந்தான் இத்தரை மலை போலே. கொங்கார் முத்து வடந்தான் கிட்ட தனந்தான் இத்தரை மலை போலே. மலை போலே வந்தே சுற்றி வளைந்தால் அற்ப மனந்தான் இப்படி உழலாமல் மங்கா நற்பொருள் இந்தா அற்புதம் என்றே இப்படி அருள்வாயே. இத்தரை மலை போலே வந்தே சுற்றி வளைந்தால் அற்ப மனந்தான் இப்படி உழலாமல் மங்கா நற்பொருள் இந்தா அற்புதம் என்றே இப்படி அருள்வாயே. இந்தோடு அக்கது கண்டோட கடம் மண்டானல் தவர் குடிவோட எங்கே அக்கிரி எங்கே இக்கிரி என்றே திக்கென வருசூரை வருசூரை பந்தாடி தலை விண்டோட களம் வந்தோரை சில ரணகாளி பங்காகத்தரு கந்தா மிக்க பணந்தாள் உற்றருள் பெருமாளே. களம் வந்தோரை சில ரணகாளி பங்காகத்தரு கந்தா மிக்க பணந்தாள் உற்றருள் பெருமாளே.
மொழிமாதர் கொங்கார் முத்து வடந்தான் கிட்ட தனந்தான் இத்தரை மலை போலே மலை போலே வந்தே சுற்றி வளைந்தால் அற்ப மனந்தான் இப்படி உழலாமல் மங்கா நற்பொருள் இந்தா அற்புதம் என்றே இப்படி அருள்வாயே. மிக்க பணந்தாள் உற்றருள் பெருமாளே. மங்கா நற்பொருள் இந்தா அற்புதம் என்றே இப்படி அருள்வாயே. மிக்க பணந்தாள் உற்றருள் பெருமாளே. மங்கா நற்பொருள் இந்தா அற்புதம் என்றே இப்படி அருள்வாயே. மங்கா நற்பொருள் இந்தா அற்புதம் என்றே இப்படி அருள்வாயே. மிக்க பணந்தாள் உற்றருள் பெருமாளே. அற்புதம் என்றே இப்படி அருள்வாயே. முருகா, மலைபோலே வந்தே சுற்றி வளைந்தால் அற்பமனந்தான் இப்படி விடலாமல் மங்கா நற்பொருள் இந்தா அற்புதம் என்றே இப்படி அருள்வாயே முருகா. இந்தோட கதிர் கண்டு ஓட கடம் மண்டா நல்தவர் குடியோட எங்கே அக்கிரி எங்கே இக்கிரி என்றே திக்கென வருசூரை பந்தாடி தலை விண்டு ஓட களம் வந்தோரை சில ரணகாளி பங்காகத் தரு கண்டா மிக்க பணந்தாள் உற்றருள் பெருமாளின் திருப்பாதங்கள் சமர்ப்பணம். பழனாபுரியின் திருப்பாதம் சமர்ப்பணம். குருநாதர் அருணாபுரம் மன்றத்துடைய சம்சம் முருகாச்சன் வெற்றிவேல் முருகனுக்கு அரோர. எல்லாம் வல்ல பழனி பெருமானுக்கு அரோர் அரோர் அரோர். முருகா முருகா முருகா.